நான் மணிவண்ணன் திராவிடர் கொள்கைகளால் ஈடுபாடு உடையவன் இப்போ உங்க அழைப்பு உங்க ஒண்ணு அழைப்பு தழை சட்ட இஸ்லாத்தின் பேர்ல நான் ஒரு ஐந்து ஆண்டு காலமாக காதல் கொண்டவன் அடியார் மூலமாகவும் ஐயா திரு அப்துல் ஜலீல் மூலமாகவும் நான் ரொம்ப ஈடுபாடு உடையவன் நான் இப்போ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இறைவனின் இறுதி இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இஸ்லாம்னு ஒரு தகவல் கொடுத்துருக்கீங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நபிமார்கள் வந்திருக்காங்க அவங்க மூலமெல்லாம் வேதம் இறங்கி இருக்கு ஆதாம் ஏவாள் மூலமா முதல் முதல் இஸ்லாம் அறிமுகப்படுத்திருச்சு வந்துருச்சு முதல்ல வந்துருச்சு அப்படி இருக்கிற பட்சத்துல அறிமுகப்படுத்தப்பட்ட இஸ்லாம்னு சொல்லிருக்கீங்க முரண்பாடா இல்லையா உங்களுடைய கொள்கைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய அழைப்புதலுக்கும் இது முரண்பாடா இல்லையா அடுத்தது இப்ப எங்க சகோதரர் ஒருத்தர் சொன்னார் பொங்குபல நதியெல்லாம் பூந்துலாவி கங்கு கரை காணாத கடலே அப்படின்னு சொன்னார் எல்லா மதங்களும் ஒரு இடத்துல போய் கலக்குது அப்படின்னு சொன்னாரு அதுக்கு நீங்க வந்து ஒரு வழக்கத்தை கொடுத்தீங்க இத வழுவல் நழுவலா நீங்க சொல்லக்கூடாது பதில வந்து அப்படி வழுவல் நழுவலா சொல்லக்கூடாது இப்போ உங்க இஸ்லாத்திலேயே பலவிதமான ஒரு செயல்பாடுகள்லாம் இருக்கு அதெல்லாம் இன்னும் நீங்க ரெக்டிஃபையே பண்ணாம நீங்க எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க பள்ளிவாசல்ல வெள்ளிக்கிழமை போய் பாத்தீங்கன்னா தலையில வச்சு ஓதிக்கிட்டு இருக்கான் ஓதிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு

இஸ்லாமிய சகோதரன் நடத்துறான் நீங்க சொன்ன மாதிரி ஒரு இந்து பல கடவுள் வச்சுக்கிட்டு இருக்கவன் செஞ்சான் ரைட்டு நீங்க ஒரே கடவுள்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஒரே வழின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அதுல இருக்கக்கூடிய இஸ்லாமியன் அவனும் சொல்றான் அவன் செய்யறான் நீங்க என்ன சொல்லலாம் இப்போ அவன் இஸ்லாமியனா கிடையாது அப்படின்னு அப்படி நழி விட்டுலாம் ஆனா அது கிடையாது இஸ்லாம் தன்னை நிலைநிறுத்தும் போது அவனை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ன நடைமுறைகளை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அழகான ரொம்ப தேவையான நல்ல கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அதாவது இந்த தர்கா வழிபாடு இறந்து போன மனிதர்களை வழிபடுறது மூன்று சின்ன கல்வி சொல்லிருக்கோம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த அழைப்பு ஆனா இஸ்லாம்ங்கிறது நபிகள் நாயகம் கொண்டு வந்து உருவாக்குனது கிடையாது முதல் மனிதரே சொன்ன கொள்கை ஒரு கடவுள் கொள்கை தான் அப்ப ஆயிரத்தி நானூறு வருஷம் முரண்பாடா சொல்லிருக்கேன்னு கேட்கறாங்க அறிமுகம் அதுக்கு தான் போட்டுருந்தோம் அறிமுகம்டால கொஞ்சம் மறந்தது அறிமுகப்படுத்துறது உருவாக்குனது இல்லை நபிகள் நாயகம் இந்த இஸ்லாத்தை ஸ்தாபிச்சவர் கிடையாது அந்த அர்த்தம் வந்து தவிர்த்து அர்த்தத்துல போட்டிருக்கோம்னா மக்கள் மறந்துட்டதை வந்து திரும்ப அறிமுகப்படுத்தினாங்க உண்டாக்குனவர் போடல போடல அப்படி புரிந்து கொள்வதாக இருந்தால் அந்த வார்த்தை தவிர்த்துக்கங்க அடுத்த அதாவது போட்டவங்க வந்து நம்ம எழுதி கொடுத்து போடுறது இல்ல சில இளைஞர்கள் செய்யறாங்க அவங்ககிட்ட அழைப்பு கொடுக்கறாங்க போது இந்த வார்த்தையை நல்ல கவனிக்கத்தக்க ஒரு வார்த்தை தவிர்த்துக் கொள்ளுங்க அவ்வளவுதான் ஓகே முடிஞ்சிருச்சா அடுத்து முக்கியமா உள்ளது சகோதரர் கேட்கறது முஸ்லீம்கள் செய்யக்கூடிய மூன்றோடு தர்காவில் இருந்து விஷயங்கள்லாம் சொன்னார் இது இஸ்லாத்துல இல்ல அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார் அதுவும் அதை ஒழிக்க நீங்க என்ன பண்ணி கேள்வி கேள்வி என்னன்னு கேட்டா அது ஒழிக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்ல வந்துட்டீங்கல அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேள்வி உங்களுக்கு நாங்க சொல்ல வந்திருக்கோம்ல ஏதோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இப்படி ஒரு நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு சொல்றோம் இவ்வளவுதான் உங்களுக்கு தரக்கூடிய பங்கு அங்க எவ்வளவு சொல்றோம் தெரியுமா வெட்டு குத்து வாங்குற அளவுக்கு சொல்றோம் சொல்லாம இல்ல இதை சொன்னதுக்காக வேண்டி மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும் இன்னைக்கு இருக்குது மைக்க பிடிச்சிக்கிட்டதுனால உயிர் குழைச்சிட்டோம் ஆனா கை தோல்பட்டையில வெட்டு இன்னைக்கு இருக்குது முஸ்லீம்கள் ஊர்ல தான் போய் எங்க அதை பண்றோம் அதுதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் பயப்படலாம் மாட்டோம் அது ஒரு காலத்துல என்னன்னா இஸ்லாமியர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேற வேற மதங்கள்ல இருந்து இஸ்லாத்துக்கு வர்றாங்க வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நம்பிக்கைகளோட சேர்ந்தே தான் வர்றாங்க இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கையெல்லாம் உணர்ந்து இஸ்லாத்துக்கு வந்தது கம்மிங்க நீங்க விளை என்ன காரணத்தினால இப்படி உண்டாவது வெறும் சமத்துவத்துக்கு மட்டும் வந்தாங்க அவங்க என்ன நினைச்சு வர்றாங்க இஸ்லாத்துக்குன்னா நல்லா அந்த நம்ம பழம் பரவாயில்லையு வர்றாங்கள தவிர இந்த ஏகத்துவ கொள்கை கடவுள் கொள்கை நல்லது அதுக்கு வர்றவங்க ரொம்ப கம்மி அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சமத்துவத்தோட நின்றுகிட்டு இஸ்லாத்தை பயன்படுத்திக்கிட்டு மத்ததிலையெல்லாம் அவங்க இதுக்கு முந்தி செஞ்சுக்கிட்டு இருந்த தேரோட்டம் இதுக்கு முந்தி செஞ்சுக்கிட்டு இருந்த வேற வேற காரியங்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் செய்யறாங்க ஏன்னா இதை மறக்கவே இல்லை தாயத்து போடுறாங்க பூ பூண்டு ஊதுறாங்க இந்த மாய மந்திரம் பண்றாங்க ஏமாத்துறாங்க செத்து போன ஆளுகளை எல்லாம் கடவுள் ஆக்குறாங்க அதுக்கு தேரை ஓட்டுறாங்க மாரில் அடிச்சுக்கிட்டு அசைன் உசைந்துகிட்டு ரோட்ல அடிச்சுக்கிட்டு அது ஒரு ஊர்வலம் போறாங்க இதெல்லாம் இஸ்லாம் கடுமையா தடுக்குது இந்த மக்கள் வந்து வேற வேற நாங்களும் அப்படிதான் மூணு தலைமுறைக்கு முன்னாடி நாங்க வந்தாளுக்கு அவ்வளவுதான் நாங்க நான் நாட்டு இறக்க மதியா நான் ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி முப்பாட்டன காலத்துல வந்த ஆளுக்கு அவ்வளவுதான் நீ இருக்கிற எல்லாரும் அப்படிதான் அதிகபட்சமா போனா நாலு தலைமுறைக்கு முன்னாடி எதுக்கு நாங்க வந்தோம் இந்த கொள்கை கோட்பாடுலாம் வரல இந்த ஒண்ணுதான் இருந்துச்சு வழிபாடு விட மாட்டேங்கிறான் அண்ணன் நிக்க விட மாட்டேங்கிறான் ஒரே பரிசு நிக்கிறாங்க ஒரே பிள்ளைல சாப்பிடுறாங்க இது இதுக்கு மட்டும் ஆசைப்பட்டு வந்தவ அதோடு நிறுத்திக்கிட்டான் கொள்கை கோட்பாடு ஆய்வு செஞ்சு வந்தவன் அதுல பிடிப்பா நிக்கிறான் அப்ப நாங்க என்ன பண்றோம் இந்த மக்களுக்கு இதை சொல்லணுமே குரான் என்னென்று வேண்டி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீம்களுக்கு சொல்வதற்காக வேண்டி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட கூட்டங்கள் வரைக்கும் வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருநூறு கூட்டங்கள் நான் மாத்திரமே என்னை மாதிரி நீ எத்தனை பேர் தமிழ்நாடு கூட சுற்றுப்பயணம் பண்ணி இன்னைக்கு இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து மீட் எடுத்திருக்கிறோம் முழுசுமாவில் இருந்தவர்களை இன்னைக்கு அது கூடாதுன்னு சொல்லக்கூடிய கொள்கை உள்ளவர்களையும் இது இஸ்லாத்துக்கு முரணானது எவனும் உண்டாக்குனதுன்னு சொல்லி மீட்டு எடுத்துருக்கிறோம் இது இந்தியாவுல தான் இந்த சனியன் எல்லாம் அதையும் வணக்கிறோம் புத்தகங்கள் எத்தனை புத்தகங்கள் நாங்க மாத்திரமா இந்த பதினஞ்சு வருஷ காலத்துல இத கண்டிச்சு பல புஸ்தகங்கள் அடி உத வரச்சனை இல்லாத திருமணங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேல நடத்தி இருக்கிறோம் தர்காவுக்கு வழிபாட்டை கட்டுமையை எதிர்த்து சில ஊர்களில் கம்ப்ளீட்டா தொடர்ச்சியை எடுத்துருக்கோம் நிறுத்தணுமே பாருங்க மீலாது நபி ஊர்வலத்தை நிறுத்தலாமான்னு கேக்குறாங்க மீலாது நபி ஊர்வலம் நாங்க மெட்ராஸுக்கு வந்த புதுசுல அதாவது ஒரு மீலாது விழா ஊர்வலம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு லட்சம் மதிப்பிடுற அளவுக்கு பிரம்மாண்டமா அந்த ஊர்வலம் இருந்துச்சு இந்த வருஷம் நீங்க ஊர்வலத்தை பாத்தீங்க ஆயிரத்துக்கு கீழே ஒரு லட்சம் பேர் இருந்தத ஏன்னாட்டு அந்த ஊர்வலத்துக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி இருந்தே எல்லா இடத்துலயும் கூட்டம் போடுவோம் இது இஸ்லாத்துல இல்லாது சொல்லி சொல்லி இப்ப நக்கீரன்ல கூட ஒரு அந்த மீலாது விழா ஊர்வலம் குறைஞ்சதுக்கு ஒரு காரணங்கள் இருந்தாங்க இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால ஊர்வலம் ரொம்ப குறைஞ்சு போச்சு ஆயிரத்துல வந்து இஸ்லாத்துல இல்லாத சொல்லாமையா இருக்கிறோம் அப்ப ஐம்பது ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட அந்த ஊர்வலம் ஆயிரம் பேர் கூட இல்லாத அளவுக்கு நாங்க பிரச்சாரம் பண்ணி தான் குறைஞ்சிருக்காது யாங்க நடந்தது மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க அதோட நீங்க ஒப்பிட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க குறைச்சு இருக்கிறோம் என்ன தடுக்க மாட்டோம் பிரச்சாரத்தின் மூலமா அதையும் செய்யணும் அவனை போய் அடுத்து தடுத்தா நிறுத்த முடியும் ஆயிரம் நம்ம தான் செய்வாங்க சொல்லித்தானே செய்ய முடியும் நம்ம மனிதனுக்கு சொல்லத்தான் முடியும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முஸ்லீம்களுக்கு சொல்றதுக்கு கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம் அது நட பிரச்சாரம் பண்றோம் எங்களால் ஏன்ற அளவுக்கு இன்னும் சொல்றேன் முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறாங்கல்ல நம்ம ஆள்க பண்ற வேலை எப்படிப்பட்ட கேள்விகளை உண்டாகுதுன்னு பாருங்க அப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் தீவிரமா சொல்லணும் பாடம் படிக்கணும் கேட்டதுல இருந்து நீ கேட்டது நாங்க ரெண்டு மூணு ஆள் சொன்னா பத்தாது இது தவறுக்கு சொல்லல இன்ப மாதிரி வச்சுதான் உங்களுக்கு பாடம் கற்பிக்கணும் இப்ப நீங்க தவறாவே சொல்லல தவறா சொல்லல ஐயா அப்துல் ஜலீல் தான் எனக்கு முதல் முதல் இஸ்லாம்னா என்னன்னு சொல்லி கொடுத்ததே இன்னும் சொல்ல போறேன் ஒரு வேடிக்கையா சொல்ல இதுக்காக சொல்ல வரல ஒரு ஐந்து ஆண்டு காலம் நோன்பு வச்சுட்டு இருக்கேன் எல்லாருக்கும் தெரியும் இங்க இருக்கிற நண்பர் என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் அவங்களா கூட போயிட்டு காலையில போறது அதுல ஒண்ணும் எஃபெக்ட் கிடையாது அதுவும் தெரியும் எனக்கு நான் வந்து அதுக்கு இறை நம்பிக்கையோட நான் செய்யல நானு இறை நம்பிக்கையோட செய்யல இது பாழ்பட்டு போதே இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு காரியத்தால மாற்று மதத்தார்களோ மாற்று சகோதரர்களோ மாற்று நண்பர்களோ இந்த மாதிரி ஒரு கேவலப்படுத்துறாங்களே அப்படின்ற வேதனையில இதை சொல்லி நல்ல சுரண வர்ற மாதிரி கேளுங்க வேதனையில இதை சொல்லி இதுக்கு ரெக்டிபிகேஷனுக்கு ஏதாவது நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நாங்களா தைரியமா உள்ள வரும் நான் வந்து கருப்பு சட்டக்காரன் வந்து திறந்த நான் வந்து கருப்பு சட்டக்காரன் நான் வந்து கொள்கை திறந்த கொள்கை எந்தெல்லாம் போல்டா உங்களை மாதிரி நான் போல்டா அடிச்சுட்டு போயிட்டு இருக்க நானு உங்களுடைய புத்தகங்கள் நிறைய படிச்சுட்டு இருக்கேங்க நபி திருமணம் ஏன் அதெல்லாம் படிச்சிருக்க எப்ப வந்து அடுத்தது இந்த இந்த நபி வழி திருமணம்னு ஒரு புத்தகம் கொடுத்தா அவர் ஐயா குடுத்தார் படிச்சாரு அதுக்கப்புறம் மத்த இதெல்லாம் இயேசு இறைமகனா அந்த புத்தகம் எல்லாம் படிச்சிட்டு இருக்கேங்க வழக்கம் உங்களுடைய அடியாதுக்கு அப்புறம் உங்க புத்தகங்கள தான் ரொம்ப விரும்பி படிச்சிட்டு இருக்கிறேன் இப்போ நாசம் பண்ணிடுறீங்களே எந்த நம்பிக்கையில நான் உள்ள வர்றது நானு நீங்க எனக்கு அந்த கதி தானே அப்படிங்கிற ஒரு வேதனையில தான் இதெல்லாம் இந்த ஒரு வேதனையில இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன் நல்லா கேளுங்க